இது RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். இந்த XL heavy duty வந்து 100 வந்து போட்டிருந்தேன், பெப்பும் போட்டிருந்தேன். இந்த வண்டி வந்து விருதாச்சலம் நம்ம தம்பி வந்து வாங்கியிருக்காப்புல. தம்பினா தம்பியோட அப்பா வந்து எங்கே இருக்காரு? வெளிநாட்டில். எங்கே இருக்காரு? சவுதியில் இருக்கார். வெளிநாட்டில் சவுதியில் இருக்கார். அங்கேருந்து பார்த்து வண்டிக்கு எனக்கு அவரே பணத்தை கட்டி அனுப்ப சொல்லிட்டார். வண்டி டெலிவரி வந்து இங்கே உங்களுக்கு வந்து வண்டி அனுப்பி வச்சிருந்தேன் புக்கிங்கில். இங்கே வந்திருந்தால் நானே எடுத்து டெலிவரி பண்ணுறேன் புக்கிங்கில் இருந்து. தம்பி எடுத்துக்கிட்டாப்புல. வெளிநாட்டில் இருக்கார் அவங்க அப்பா. வண்டி நம்ம வண்டி பார்த்துட்டு அவர் அங்கேருந்தே பணத்தை போட்டு நமக்கு வண்டி டெலிவரி கொடுக்க சொல்லியிருந்தாரு, கொடுத்தாச்சு. உங்கள் பேருப்பா? ரவிச்சந்திரன். என்ன ஊர்?
சின்ன
சரி, விருதாச்சலத்தில் சின்ன வடவளம் அந்த ஊரில் இருந்து தம்பி வாங்கியிருக்காப்புல. அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்கார். அவர் பார்த்துட்டு அங்கேருந்து எனக்கு பேசி அமௌண்ட்லாம் போட்டு வண்டி எடுத்து கொடுத்துட்டாரு. பார்சல் அனுப்பிவிட்டு எடுத்து கொடுத்துட்டேன். டெலிவரி வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குங்க வண்டி. ஓட்டி பார்த்தியா?
வண்டி சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
அமைதியாக சூப்பராக இருக்கு. இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்துமே அமைதியாக நல்லா ஓடுது.
ஓடுது வண்டி வந்து கிட்டத்தட்ட 160 170 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர் புது டயர் போட்டு கொடுத்துருக்கேன்.
ஓடியுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்கு.
அவர் கேட்டிருந்தாரு புது டயர் போட்டு தரேன், அது மாதிரி புது டயராக போட்டு கொடுத்துருக்கேன். திருப்தி தானேங்கண்ணா?
ரொம்ப.
ஓகே. வணக்கம் நண்பர்களே, நீங்களும் அதே மாதிரி வண்டி தேவைன்னா எங்கே இருந்தாலும் சரி சொல்லுங்கள், புக் பண்ணி அனுப்பி வச்சுருவோம். நேர்லேயும் டெலிவரி கொடுத்துடலாம். எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். வேல்முருகன்.